சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பௌர்ணமி நாளில் காளி தீட்சை கொடுக்கப்பட உள்ளது. காளி தீட்சையை பெற நினைப்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவு செய்து கொண்டு நேரில் வந்து தீட்சையினை எடுத்துக்கொள்ளலாம். அதோடு அருள்வாக்கு சொல்பவர்கள், ஜோதிடம் சொல்லுபவர்கள், காளியை மையமாக வைத்து குறி சொல்லுபவர்கள், இவர்கள் யாராக இருந்தாலும் இந்த தீட்சையானது மிக மிக பலனளிக்கக்கூடியது, பயனளிக்கக்கூடியது. நான் நல்ல அருள்வாக்கு சொல்கிறேன், நல்ல வாக்கு சொல்கிறேன், ஆனால் என்னை தேடி மக்கள் வரல, மக்கள் வந்து ரொம்ப குறைவாக தான் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற குறை உள்ளவர்கள் இந்த தீட்சையினை எடுத்துக்கொண்ட பிறகு இதனோடு சேர்ந்து கொடுக்கப்பட இருக்கும் மந்திர உபாசனை மற்றும் ஆலோசனையை பெற்றுக்கொண்ட பிறகு உங்களுக்கு உங்களை காண்பதற்கான மக்கள் அதிக அளவில் வர தொடங்குவார்கள். இந்த காளி தீட்சையானது காளி உபாசகர்களுக்கு, காளி பக்தர்களுக்கு, காளியை மையமாக வைத்து வாக்கு சொல்லுபவர்களுக்கு மிகவும் பலனுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். அதோடு சாதாரண மக்களும் இந்த பூஜையில் கலந்து கொள்ளலாம். விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். சிவாய நம, சித்தாய நம. வணக்கம்.